அனைவருக்கும் வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணையில் தற்போது விற்பனைக்கு இருக்க மிளகு நாற்று கன்றுகளை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்போ தான் நிறையா பேருக்கு நமது வீடியோ போய் சேரும். இதனால் மற்றவர்களும் பயன்பெறுவாங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நம்ம இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே கொடி மிளகு கன்று தான். இது எல்லாமே கொடி மிளகு கன்று தான். தற்போது செடி மிளகு கன்று ஒரு செடி மிளகு கன்று கூட இல்லை. இருப்பது எல்லாமே கொடி மிளகு கன்று மட்டும்தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது வீட்டிலையோ இல்லை தோட்டத்திலேயோ மிளகு செடி, மிளகு கொடி மிளகு கன்று வளர்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்தது அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு உங்கள் வீடுகளில் வளர்க்க ஒரு கன்று, ரெண்டு கன்று அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் சரி, இல்லை தோட்டத்தில் வளர்க்க முப்பது, நாற்பது, ஐம்பது கன்றுகள் தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிடலாம். ஓ பத்து கன்றுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பி வைப்போம். அதில் வந்து பார்சல் கட்டணம் வந்து குறைவாக தான் வரும். அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்க பெரிய ஊர் எந்த ஊருன்னு சொன்னீங்க அப்படின்னா அங்கே அந்த ஊருக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்பி வைப்போம். நீங்கள் அங்கே போய்ட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்த கன்றுகளை எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லை நம்மளுக்கு ஒரு கன்று, ரெண்டு கன்று, அந்த ஒரு அஞ்சு கன்று, பத்து கன்றுக்குள்ளே தான் தேவைப்படுது, நம்ம வீட்டில் எளிமையாக வளர்த்து பார்க்க போகிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைப்போம். அது உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஆனால் அதற்கான கொரியர் கட்டணத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எத்தனை கன்று வேணுமானாலும் வாங்கிக்கிடலாம். ஆனால் தற்போது கொடி மிளகு இருக்குது, கரிமுண்டா, பனியூர் இந்த வகை வந்து இருக்குது. ஆனால் செடி மிளகு வகை தற்போது ஒன்று கூட இல்லை. நம்ம உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணையில் பார்த்தோம் அப்படின்னா இது மிளகு கன்று மட்டும் கிடையாது, அனைத்து வகையான மரக்கன்றுகளுமே கிடைக்கும். நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளக்குடியிருப்பில் இருக்க கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்று பண்ணைகளை ஒருங்கிணைத்து அங்கே இருந்து தான் மக்கள் கேட்கக்கூடிய கன்றுகளெல்லாம் வந்து எடுத்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் எந்த கன்றை கேட்டிங்கனாலுமே அங்கே இருக்க நூற்றுக்கும் மேற்பட்ட நாற்று பண்ணை இருக்குது. அங்கே ஏதாவது ஒரு நாற்று பண்ணையில் நீங்கள் கேட்கக்கூடிய கன்று இருக்கும். அதை தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அனுப்பிடுவோம். அதனால் நீங்கள் என்ன மரம் விரும்புகிறீங்களோ அந்த மரத்தோட பேரையுமே வாட்ஸ்அப் பண்ணி எங்கள்கிட்ட என்கொயரி பண்ணலாம். இந்த கன்று உங்கள்கிட்ட கிடைக்குமான்னு. கண்டிப்பாக கிடைச்சது அப்படின்னா அந்த கன்றும் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அனைத்து வகையான மரக்கன்றுகளுமே இருக்குது. செம்மரம், ரோஸ்வுட், வேங்கை, மகோகனி, படாக், தேக்கு, நிலம்பூர் தேக்கு, வீட்டுக்கு தேவையான பழ மரங்கள், மா, பலா, கொய்யா, சப்போட்டா, மாதுளை அந்த மாதிரியான மரங்கள், அழகு செடிகள், பூச்செடிகள் அப்படின்னு அனைத்து வகையான செடிகளுமே இங்கே வந்து கிடைக்கும். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணையில் வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிடலாம். எப்போதும் போல் அதிகமான கன்றுகள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்புவோம். குறைவான கன்றுகள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எஸ்டி கொரியர் மூலமோ அல்லது ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாகவோ நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நன்றி, மகிழ்ச்சி.